என் தலைவன் எம்ஜிஆருக்கு நான் போயிடுறேன். ஏன்னா என் தலைவர் தான் சண்டை போடுறதா இருந்தாலும் பூங்கொடி இரு விளையாடி விட்டு வருகிறேன் அப்படின்னு ஆரம்பிப்பார். இப்போ நம்ம சிவாஜிக்கு வந்து நான் கவிஞனும் இல்லையில சொன்ன கிட்டார் மாதிரி எம்ஜிஆர் வந்து கிட்டார் ரெண்டு இடத்துல பயன்படுத்துகிறார். ஒன்று, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதில் தான் அழகான ஒரு வார்த்தை வரும். இந்த மேடையில் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க, மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள். அது பெரிய விஷயம் இல்லைங்க, நம்மளே ரெடி பண்ணி ஆளை செட்டிங் பண்ணி மாலையை வாங்கி கொடுத்து தலைவா நான் மேடையில் வரும்போது போட்டோம்னா மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் மாலை விழுந்துரும். ஆனால் அடுத்த லைன் வச்சா பாருங்க, ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். டேய் மாலை
குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும்.
மாலை எவன் வேணா போடலாம்டா, ஆனால் மக்கள் போற்றி புகழணும், அது ரொம்ப முக்கியம். அதில் அந்த பாட்டில் அவர் வச்சார் பாருங்க, பூமியில் நேராக வாழ்பவர் எல்லோரும் சாமிக்கு நிகர் இல்லையா, பிறர் தேவை அறிந்திங்கு உதவி செய்பவர்கள் தெய்வத்தின் பிள்ளை இல்லையா. அவங்களே தெய்வம்னு சொல்லிடக்கூடாது. Your God sent child, please help others. People who are helping others are God sent children, they are not God themselves. ஏன்னா இங்கே நம்ம எப்பவுமே அளவுக்கு மீறி கொண்டாடிடுவோம் எதையுமே, அப்படிலாம் தேவையில்லை, லிமிட்டாக கொண்டாடினா போதும். அப்போ இந்த கிட்டாரை உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பாட்டில் அவர் எப்படி யூஸ் பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் எம்ஜிஆருக்கு எழுத்தண்ணி சங்கீதம் தெரியுங்க, கிளாசிக்கல் மியூசிக் தெரியும். தயவுசெய்து அவர் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. யாரோ இசையமைப்பாளர்கள் இசை போட்டு கொடுத்தார்கள், பாட்டெல்லாம் ஹிட் ஆயிடுச்சு, தலைவர் பேர் வந்துருச்சுலாம் நினைக்காதீங்க. சாவடிப்பார் சாவடிப்பார் ஒரு பாட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடி. 23 டியூன் போட்டாக்க 18வது டியூன்ல இருக்கிறத சரணத்துக்கு வச்சுக்கோ, 12வது டியூன்ல இருக்கிறத பல்லவிக்கு வச்சுக்கோன்னு கழுத்து இருப்பார். அந்த மாதிரியான ஒரு வேலை வாங்கக்கூடிய ஒரு பர்சன் அவர். இவர் வந்து பாடினால் ஒரு பாட்டு பால் நிலாவினில் நேற்று, அதில் ஒரு கிட்டார் வாசிப்பார். இந்த ரெண்டு கிட்டாரையும் அவர் எப்படி ஹேண்டில் பண்றாருன்னு அந்த ரெண்டு பாட்டையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்க எவ்வளவு ப்ரொஃபிஷியண்டாக சிவாஜி கணேசன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணாரோ அதுக்கு ஒரு மாத்து குறையாமல் எம்ஜிஆர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணியிருப்பார். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பாட்டு, அகெயின் அதுவும் ஒரு கொள்கை பாட்டு மாதிரி தான், இல்லை ஒரு வேல்யூஸ் சொல்ற பாட்டு தான். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா.
மனம் போன போக்கிலே மனிதன் போகலாம், மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா.
நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும், நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு பாகும், ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும், உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும். பொய்யான சில பேருக்கு புதுநாகரீகம், புரியாத பல பேருக்கு எது நாகரீகம், முறையாக வாழ்வோர்க்கு எது நாகரீகம், முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம். திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யாரென்ற ஊர் சொல்ல வேண்டும். சொல்லுச்சு சார் ஊர் அவனை. இவர் போல சார் 40 வருஷம் ஆக போகுது அந்த மனுஷன் போய். இன்னைக்கும் எம்ஜிஆர் எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒரு பையன் இங்க ஒரு ஓட்டு வாங்க முடியாதுன்னு வச்சுட்டார்ல.
இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல.
இது ஏன் அப்படின்னாக்க அவர் பண்ண அரசியல்னால இல்லை, மனசார எந்த வயிறும் பசிக்க கூடாதுன்னு ஒருத்தன் இந்த உலகத்துல இருந்தானாக்க அவனை இந்த உலகம் மறக்காது. மணிமேகலையை எப்படி இந்த உலகம் மறக்காதோ, எம்ஜிஆர் ஒரு ஆண் மணிமேகலை, எல்லோருக்கும் உணவளித்தார். தன்னுடைய வாழ்நாளில் தான் சம்பாதித்த அவ்வளவு பணத்தையும் காது கேளாதவர்கள், வாய் பேச முடியாதவர்களுக்கு எழுதி வைத்து விட்டு போனார்னு சொன்னா, பாடுறது ஒண்ணுங்க, நடிக்கிறது ஒண்ணா. ஆனா நடிச்சது மாதிரியே வாழணும். எப்படி வாழணும்னு ஆசைப்படுறோமோ அதை நடிக்கணும். அப்படி ரெண்டுத்துக்கும் வேறுபாடு இல்லாமல் வாழ்ந்ததுனால அவர் இன்றைக்கும் இருக்கார். அப்ப அந்த கிட்டார் ரெண்டு சொன்னேன். இந்த கண் போன போக்கிலே பாட்டை எதுக்கு எடுத்துக்கிட்டேன்னா, தொடங்கும் போது பியானோல ஆரம்பிக்கும். பியானோ வாசிக்கிற போது ஃப்ரேம் எம்ஜிஆர் மேலே தான் இருக்கும். பியானோ மேலே ஃப்ரேம் வச்சாக்க காண்டாவாங்க, முதுகு ஏன்டா காட்டுறேன், தலைவன் முகத்தை பார்க்கணும்டா. அடுத்தது வயலின் வாசிப்பார், துல்லியமா வாசிப்பார். வயலின் துல்லியமா வாசிப்பார். ஒரு சரணத்துல வயலின் வரும், இடையிசை, அதாவது ஒரு சரணத்திற்கும் இன்னொரு சரணத்துக்கும் இடையில வரக்கூடிய இடையிசையில வயலின் வரும். மிக துல்லியமா அந்த போ எப்படி போகணுமோ, அந்த வயலினை எப்படி பிடிக்கணுமோ அவ்வளவு துல்லியமா வாசிப்பாரு. அடுத்த இடை இசையில அக்கார்டியன் வரும். அந்த அக்கார்டியன் பட்டன்ஸையும் அந்த அக்கார்டியன் விங்ஸையும் எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அவ்வளவு துல்லியமா வாசிச்சிருப்பார். சேகர் சார், அந்த பாட்டு இருக்கா சார் உங்ககிட்ட? நவரத்னம்னு ஒரு படங்க, அதில் எம்ஜிஆர் 9 வேஷம் பண்ணார். படம் அவ்வளோ பெருசாக ஓடல, ஃப்ளாப், அதெல்லாம் விட்டுருங்க, அது நமக்கு ரெலவெண்ட் இல்லை. ரெலவென்ஸ் ஒன்று இருக்குது அந்த படத்தில். எம்ஜிஆருக்கு வந்து நம்ம கிளாசிக்கல் மியூசிக் மேலே இருந்த பற்று என்ன அப்படின்னு தெரியணும்னா நவரத்னம் படத்தில் வர இந்த பாட்டை பார்க்கணும். ஒரு குரூப் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து பயங்கர ஜாலியாக வெஸ்டர்ன் கிளாசிக்கல், வெஸ்டர்ன் மியூசிக்கும் பாப் மியூசிக்கும் பாடிட்டு இருப்பாங்க. அதெல்லாத்தையும் கேட்டுட்டு எம்ஜிஆர் சொல்லுவார், நீங்கள் பாடின இதெல்லாம் எங்கள் கர்நாடிக் மியூசிக்கில் இருக்கு, இதுக்கு கர்நாடிக் மியூசிக்கில் ராகம் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடுறதுக்கு அவர் யாரை யூஸ் பண்ணாருன்றதுல தாங்க வந்து the greatness of that man. Balamurali கிருஷ்ணாவை பயன்படுத்தி அந்த பாட்டை பாடியிருப்பார். படத்தில் அவர் தான் அந்த பாட்டை பிளேபேக் பண்ணியிருப்பார். கடைசியாக ஒரு போர்ஷன் வரும்போது சொல்லுவார், இதுக்கு வந்து ஹிந்துஸ்தானி மியூசிக்கில் ஹமீர் கல்யாணின்னு பேர், அதனால் அதையும் நான் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு அதையும் பாடி காட்டுவார். இப்படி ஒரு காம்பினேஷனில் நீங்கள் இதனுடைய பேரலில் யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்க, உள்ள வாசிக்க முடியாதுன்னு வெளியே அனுப்பிச்சதுக்கு அப்புறமா I respect your music, can you play our notes in your இதுன்னு கேட்ட உடனே அவர் வந்து வெஸ்டர்ன் நோட்ஸை நாதஸ்வரத்தில் சிவாஜி வாசித்து காட்டுவார் இல்லையா, அதுக்கு இணையான ஒரு காட்சியை நவரத்னத்தில் நீ வெஸ்டர்ன் பாட்டு பாடினியானா அதுக்கு இணையானது எங்களுடைய கர்நாடிக் கிளாசிக்கல் மியூசிக்ல என்னால் காட்ட முடியும்.
இப்ப நீங்க பாடின ஆங்கில பாட்டினுடைய ராகத்துக்கு கல்யாணின்னு பேரு.
டான்ஸ் பற்றி நம்ம பேசணும். டான்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்க எல்லாருக்கும் தெரியும், பாட்டும் பரதமும்ல சிவாஜி கணேசனுக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஒரு போட்டி பாட்டு நடக்கும். அமிர்தவர்ஷினி ராகத்தில் சிவகாமி ஆட வந்தால் நடராஜன் என்ன செய்வான், நடமாடி பார்க்கட்டுமே எந்த உடனாடி பார்க்கட்டுமே. One of the best composed Amirtha Varshini ராகத்தில் கம்போஸ் பண்ணப்பட்ட பெஸ்ட் சாங்ஸில் அது ஒன்று.
லலிதா அப்படின்னு நடுவில் வந்து நம்ம இவர் ஒரு RS Manohar ஒரு சவுண்டு கொடுப்பார். அவர் தான் நட்டுவனார் ஒரு பக்கத்தில். அதுக்கு இணையா ஒரு டான்ஸ் மன்னாதி மன்னன்ல, அல்ல இல்லை ஆடாத மன்னன் உண்டோ இல்லை, அது வந்து வெறும் மியூசிக் மட்டும்தான், பாட்டுன்னு ஒன்றும் கிடையாது. அதுக்கு வெறும் தாளத்தில் மட்டும் வச்சு ஒரு பக்கம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, பத்மினி மாதிரி ஒரு நாட்டிய பேரொழி ஒரு பக்கம் ஆடுறாங்க சார். அந்த மேடையில் இன்னொரு டான்சர் ஆடணும்னாலே பிரச்சனைங்க, அதுதானே ஃபேக்ட். இன்னொரு டான்சர் ஆடணும்னாலே பிரச்சனை. ஆனால் எம்ஜிஆர் ஒரு பக்கம் டான்ஸ் ஆடுறாரு காம்படிஷனில். நீங்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணலான்னு முடிவு பண்ணீங்கன்னா என்ன வேணா பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஆனஸ்ட்டாக ஒரு பாட்டை பார்த்து ஒரு டான்சர் முன்னாடி ஒரு டான்ஸை இவ்வளோ கற்றுக்கிட்டு ஒருத்தர் இப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரேன்னு நீங்கள் பார்க்கணுன்னா மன்னாதி மன்னனில் இருக்க அந்த கிளிப்பிங்கை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, நாம வந்து இன்னைக்கு வரலாறு படத்தில் இன்னிசை அளபடையாக்கு முதல் 2 காட்சியில் வந்து அஜித் வந்து ஒரு 2-3 ஃபேஸ் மூமெண்ட்ஸ் காட்டி எக்ஸ்பிரஷன்ஸ் காட்டும் போதே நம்ம பரவாயில்லையே இவர் ஓரளவுக்கு பண்ணுறாருன்னு தோணுது. ஆனால் அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய இதெல்லாம் இல்லாமல் எந்த விதமான கிமிக்ஸும் பண்ணிட முடியாது. அதில் அவர் காமிச்ச மூமெண்ட்ஸை நீங்கள் தயவு செய்து பார்க்கணும். நான் அந்த உண்மையான கலைஞனுடைய பாடி லாங்குவேஜ் என்னவா இருக்கும், இல்லை அவன் என்னவா நடந்துக்குவான். ஒரு நல்ல கலைஞன் எம்ஜிஆர் வந்து அதை ரொம்ப அழகாக செய்வாருங்க. நீங்கள் எல்லாரும் இந்த பாட்டு பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, விழியே விழியே உனக்கென்ன வேலை, விருந்துக்கு வரவா நாளைக்கு மாலை. அட்டகாசமான பாட்டு. டான்ஸ் வந்து பப்ளி, ஜெயலலிதா வந்து அவ்வளோ பப்ளியாக ஒரு டான்ஸு. அதோட அவங்க காஸ்டியூம் ஒரு மிடி மாதிரி, அந்த காலத்தில் அவ்வளவு பேட்ச் ஒர்க் போட்ட ஒரு மிடி. காஸ்டியூம் டிசைனர்ஸ் வந்து இன்றைக்கும் எடுத்து பார்த்து, ஓ அந்த ஸ்கர்ட் நல்லா இருக்கே, இப்படி ஒரு ஸ்கர்ட் போட்டு விடலாமே அப்படின்னு காஸ்டியூம் டிசைனர்ஸ் ரெஃபரன்ஸுக்கு வச்சுக்க வேண்டிய ஒரு ஸ்கர்ட் அது. ரெண்டு பேரும் தான் டான்ஸ் ஆடுவாங்க. ஒரு ஸ்டேஜில் தெரியும் எம்ஜிஆருக்கு, அந்த பொம்பளை நல்லா ஆடுறாப்பா, நம்ம மரியாதைக்கு ஓரத்தில் நின்று ரசிச்சாவே போதுமானதுன்னு. தலைவர் ஓரத்தில் போய் அழகாக இப்படி கையை கட்டிட்டு நீ ஆடு ஆடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஓரத்தில் நின்று எக்ஸ்பிரஸ் பண்ணுவார். ஃபுல்லாக அந்த இவ்வளோத்துக்கும் அந்த மாதிரி சுற்றுவாங்க. அதை ரசிச்சு ரசிச்சா என்ன ஆட்டம் ஆடுதுடா அந்த பொண்ணு, நல்லா தான் ஆடுது, பரவாயில்ல நல்ல ஹீரோயின் தான் நம்ம போட்டிருக்கோம் படத்தில் அப்படின்ற அவ்வளோ கர்வமும் அவர் கண்ணில் தெரியும். இது ஒரு ஆர்டிஸ்ட் மனசு என்ன அப்படின்னாக்கா, எதிர இருக்கவனுடைய ஆர்ட் ரொம்ப அற்புதமாக இருந்தா ஓரமா நின்று ரசிக்கிற ஒரு கலைஞன் இருக்கார்ல, அதனால தாங்க எம்ஜிஆர் படம் ஜெயிச்சுது.
வராங்க. வணக்கம். நீங்க கடவுள் தாங்க.
ஐயோ, கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம பண்ணாங்க.
நாங்க வர்றோங்க.